இந்த இளம் வாலிப வயதில் வியாதிப்பட்டு நான் படுக்கையில் ஆகிவிட்டேன். என் பெற்றோர் எத்தனையோ டாக்டரிடத்தில் கொண்டு போனார்கள். பல டாக்டர்கள், பல மாத்திரை மருந்துகள், ஆயிரக்கணக்கான பணத்தை செலவு பண்ணினான். சுகமுண்டாகவில்லை, சுகமுண்டாகவில்லை. வியாதி அதிகமாகி அதிகமாகி எலும்பும் தோலுமாகி மரணப்படுக்கை. இனி அவ்வளவுதான் என்கிற சூழ்நிலையில அயனாவரத்தில் எங்களுடைய சொந்தக்காரங்க கடை வச்சிருந்தாங்க. அவங்க சொல்லி அனுப்புனாங்க, ஒரு டாக்டர் வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்திருக்கிறார், ஸ்பெஷலிஸ்ட், அவர்கிட்ட கொண்டு வந்தா காமிக்கலான்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மா என்னை தூக்கிட்டு போனாங்க. என் காலை ஊன்ற முடியாது, வலது கால் முற்றிலும் செயலற்று போய்விட்டது. ஒரு காலில் தான் நிற்க முடியும். படுக்கையிலேருந்து நான் எழும்புன்னா என்னை தூக்கி உட்கார வச்சாதான் முடியும். நான் திரும்ப படுக்கன்னா கூட என்னால் முடியாது, யாராவது உதவி செய்தால் தான் படுக்க முடியும். அந்த அயனாவரத்தில் இந்த டாக்டரிடத்தில் என் பெற்றோர் கொண்டு போனார்கள். அந்த டாக்டர் ரொம்ப அன்பாக அவரோடு சேர்ந்த பல டாக்டர்கள் என்னை பரிசோதித்தாங்க. பல மணி நேரம் தலை முதல் கால் வர எல்லாம் பரிசோதித்து ஆலோசனை பண்ணிட்டு கடைசியில் வந்து சொன்னாங்க, என் பெற்றோரை கூப்பிட்டு, உங்களுடைய மகனுடைய இருதயம் முற்றிலும் டேமேஜ் ஆகிவிட்டது, அவ்வளோதான், ஒன்று செய்ய முடியாது, இனிமேல் மருத்துவத்தால் உங்களுடைய மகனை குணமாக்க வழியே இல்லை, அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டார். கைவிடப்பட்ட நிலைமை. என்னை கொண்டு வந்து வீட்டில் வைத்திருந்தார்கள். பாடியில் மெயின் ரோட்டில் எங்களுடைய பாத்திர கடை பின்னாலே வீடு, அங்கே தான் அந்த அறையில் நான் இருந்தேன். என் குடும்பமே பயந்து கொண்டிருந்தது. எப்போ மரணம் வரும், எப்போ மரணம் சம்பவிக்கும், ஒரு வாலிபனுடைய மரணம் இந்த வீட்டில் நடக்கப் போகிறது என்று ஒரு பயம், அந்த வியாதியினால் உண்டான வேதனை. தெய்வத்தை எல்லாம் நோக்கி கூப்பிட்டார்கள். யார் என்ன சொன்னாலும் அதுக்கு பொருத்தனை பண்ணிடுவாங்க, எப்படியாவது மகன் பிழைக்கட்டும் என்று. ஒருவர் எனக்கு உதவி செய்யவில்லை. கைவிடப்பட்ட அந்த கடைசி சூழ்நிலை. அப்போதான் இயேசு என்னை தேடி வந்தார். நாங்கள் இயேசுவை தேடி போகலை, எங்கள் அப்பா அம்மா யாரையும் அழைத்து கொண்டு வரல ஜெபம் பண்ணுவதற்கு. என்னை எங்கேயும் அந்த கூட்டத்துக்கு கொண்டு போகலை, யாரும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் லூகாஸ் டிவிஎஸ் கம்பெனியில் பிரேக்ஸ் இந்தியாவில் வேலை செய்த ஒரு சகோதரர், சாமுவேல் என்கிற பெயருடையவர், பாடியிலேருந்து போகிற வில்லிவாக்கம் போகிற வழியில் லூகாஸ் டிவிஎஸ் குரூப்ஸ் கம்பெனிஸ் இருக்கு, அதில் பிரேக்ஸ் இந்தியாவில் வேலை செய்து கொண்டிருந்தார். என்னுடைய வியாபாரத்திலே பழகினவர். கடைக்கு ஜாமான் வாங்க வருவார். அதில் ரொம்ப பழக்கம், குடும்பமாய் பழகிட்டார். நான் வியாதிப்பட்டு மரணப்படுக்கிருப்பதை கேள்விப்பட்டு விசாரித்து விட்டு போக வீட்டுக்கு வந்தார்.
சும்மா விசாரிச்சுட்டு போக, தெரிந்த குடும்பம் ஆயிற்று என்று. என் தாயார் அவரை பார்த்து கண்ணீரோடு சொன்னார்கள், என் மகன் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, மருத்துவம் கைவிட்டு விட்டது, என்னுடைய நம்பிக்கையெல்லாம் போய்விட்டது. என் மகனுக்காக நீ ஜெபம் பண்ணுவியா? இயேசுவை நோக்கி நீ ஜெபம் பண்ணுவாயா என்று என் தாயார் கேட்டார்கள். அவங்க கிறிஸ்தவங்க இல்லை, ஆனா இயேசுவை குறித்து அவங்க அறிந்திருந்த ஒரு காரியம், ஜெபித்தால் இயேசு அற்புதம் செய்வார். ஒரு சின்ன விசுவாசம், கடுகளவு விசுவாசத்தோடு ஜெபித்தாலும் அற்புதங்கள் நடக்கும் என்று இயேசு சொல்லி இருக்கிறாரே, ஒரு சின்ன விசுவாசம் என் தாயார் சொன்னார்கள். உடனே அவர் சொன்னார், நான் ஜெபம் பண்ணுகிறேன். எங்கேயாவது கொண்டு வாங்கன்னு சொல்லலை, யாரையாவது அழைச்சிட்டு வரேன்னு சொல்லலை, நான் ஜெபம் பண்ணுகிறேன். என் படுக்கை அருகிலே முழங்கால் படியிட்டார். எல்லாரும் பயபக்தியா நிற்கிறாங்க. என் குடும்ப பெற்றோர், என் உடன் பிறந்தவங்க 3 பேர். நான் மாத்திரம் கண்ணை திறந்து அவரை பார்த்து கொண்டார். அப்போ கூட இயேசுவை நான் நம்பவில்லை, இயேசுவை நோக்கி கூப்பிடவும் இல்லை. அவர் என்ன ஜெபம் பண்ணுகிறார் என்று கவனித்துக் கொண்டிருந்தேன். அவர் தன் 2 கரங்களை உயர்த்தி பாரத்தோடு ஆண்டவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதர். அப்ப அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆவியில நிரம்பி அவர் பாரத்தோடு ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது என் அறைக்குள் ஒரு தேவனுடைய வல்லமை இறங்குவதை என்னால் உணர முடிந்தது. ஏதோ ஒரு வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது, ஒரு பிரசன்னம் அந்த அறைக்குள் வருகிறது, யாரோ ஒருவர் அந்த அறைக்குள்ளே வருகிறார்கள், அதை என்னால் உணர முடிகிறது. என் கண்களால் பார்க்க முடியவில்லை, ஆனால் என் சரீரத்தில் அதை உணர முடிகிறது. ஏதோ நடக்கிறது. அந்த வல்லமை தொட ஆரம்பித்த உடனே தெய்வீக பயம் எனக்குள்ளே உண்டாயிற்று. என் கண்களில் கண்ணீர் வடிய ஆரம்பித்தது. அவர் சொன்னார், இயேசுவே தொடும் என்று அவர் ஜெபம் பண்ணினார். அவர் என்னை தொடவில்லை, என் மேல கை வைக்கவில்லை. அவர் கரம் உயர்த்தி ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஒரு கரம் என்னை தொடுவதை நான் உணர்ந்தேன். ஒரு கரம் என் தோள் பகுதியில் தொட்டதை என்னால் உணர முடிந்தது. யாரோ என்னை தொடுகிறார்கள். இயேசுவின் கரம் என்னை தொட்டது. I experienced the touch of Jesus. அவர் என்னை தொட்டதை என் சரீரத்தில் உணர்ந்தேன். அந்த கரம் என்னை தொட்டவுடன் மின்சாரத்தை போல ஒரு வல்லமை என் வலது காலின் வழியாக பாய்ந்தது. அடுத்த நிமிஷம் என் கால் செயல்பட ஆரம்பித்து விட்டது. நானாகவே படுக்கையில எழுந்து அமர்ந்து விட்டேன். இன்னும் ஜெபம் முடியவில்லை. ஜெபம் முடிவதற்குள்ளாகவே இயேசுவின் வல்லமை தொட்டவுடன் நான் எழுந்து படுக்கையில் அமர்ந்தேன். எனக்கு ஒரு ஆச்சரியம், என்ன நடக்கிறது எனக்கு?
அவர் ஜெபம் பண்ணி முடித்தார். நான் கையை ஊன்றி எழும்பி மெதுவாக காலை எடுத்து வைத்து நடக்க ஆரம்பித்தேன். என் வலது காலுக்கும் இடது காலுக்கும் சின்ன வித்தியாசம் கூட இல்லாதபடி இயேசு என்னை குணமாக்கி இருந்தார். அவருடைய தொடுதல் எனக்கு ஒரு அற்புதமான சுகத்தை கொண்டு வந்தது.